பராசர ஜோதிட மணிமன்ற குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோட சொந்தங்களுக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். பெண் இறப்பதற்கு ஜோதிட ரீதியாக என்ன காரணம்? எந்த பாவங்கள் வலு குறைந்தோ அல்லது வலு கிரகம் பெற்று இருந்தால் இந்த நிலை ஏற்படும் என்பது ஒரு ஒரு ஆய்வை மேற்கொள்ளலாம் என்ற ஒரு கருத்தை முன்வைத்த விதம் மிக சிறப்பு. ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம், ஒரு பெண்ணின் மரணம், அந்த ஆடியோலாம் கேட்கும்போது கண் கண்ணீர் வராதவர்கள் கூட வந்துவிடும், மனம் இறங்காதவர்களும் இரக்கம் வந்துவிடும். அந்த அளவுக்கு அந்த பெண் மனமுருகி தன்னோட நிலைப்பாட்டை அந்த இறப்பதற்கு முன்னாடி அவங்களோட ஆடியோவில் தெல்ல தெளிவாக பேசியிருக்கார். எந்த ஒரு எவ்வளோ பயம் இருந்தாலும் அதோட வாழ்க்கை பின்னாடி என்னால் வாழ முடியாதுங்கிற ஒரு நிலையான ஒரு கருத்தை முன்வைத்த விதம் அனை அந்த ஆடியோவில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. தெளிவான ஒரு முடிவில் எடுத்து தற்கொலையை முயற்சி செய்திருக்காங்க. இது வந்து நல்லதா என்று பார்க்கும்போது வாழக்கூடிய வயசில் வாழக்கூடிய பருவத்தில் சரியான ஒரு மனோபலம் அந்த பெண்ணுக்கு இல்லை அப்படிங்கிறதை அந்த பெண்ணோட ஆடியோ மூலம் நான் தெரிந்து கொண்ட ஒரு விஷயம். அந்த மனோபலம் மனதைரியம் என்று சொல்லக்கூடிய இடமே ஒரு பெண்ணுக்கு ஜாதகத்தில் எது வலுவாக இருக்க வேண்டும்னா செவ்வாய் வலுவாக இருந்தால் மனோதைரியம் மனோபலம் இதெல்லாம் நல்லா இருக்கும். சந்திரன் வலுவாக இருக்கணும், சுக்கிரன் வலுவாக இருக்கணும், பெண் கிரகம்லாம் பெண் ஜாதகத்தில் வலுவாக இருக்கணும் என்ற ஒரு நிலைப்பாடு இருக்குது. இப்ப இந்த மரணத்தை குறிக்கக்கூடிய பாவங்கள் எது, இதற்கு உண்டான நிலைப்பாடு என்ன என்பதை இன்றைக்கு பராசர ஜோதிட மணிமன்றம் ஒரு ஆய்வு எடுக்குது. ஒரு சர்வே கணக்கு மாதிரி எடுத்துக்கலாம் அது. அப்ப இது காலபுருஷ ரீதியாக மாரகத்தை சொல்லக்கூடிய இடம் தான் நம்ம பார்த்துருக்குறோம். ரெண்டு ஏழு மாரகம், பாதகம், ஆயுள் ஸ்தானம் எட்டாம் இடம், அதற்கு எட்டாம் இடமா வரக்கூடியது ஆயுள் ஆயுள் சொல்லக்கூடிய மூணாம் இடம். அப்போ மூணு எட்டு நல்லா இருந்தா அவங்களுக்கு ஆயுள் நல்லா இருக்கும். அதாவது நல்ல ஆயுளுக்கு மூணாம் பாவமும் எட்டாம் பாவமும் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த பாவங்கள் கெடாம, அதாவது கெடாம இருக்கணும்னா இந்த பாவங்களை வந்து ஒரு சனியோ குருவோ பார்க்கணும், இல்லாட்டி சனியோ குருவோ இருக்கணும். அதாவது சனி குருவும் பார்த்துட்டாலும் அதே மாதிரி சுபகிரகம் பார்த்துட்டாலும் நல்லது அப்படிங்கிற ஒரு தன்மை நம்ம இந்த சனியும் குருவுக்கு ஒரு ஆயுள் தன்மை அங்கே கொடுத்துருக்குறாங்க ஜாதகத்தில். சனியோ குருவோ எட்டாம் இடத்தை பார்த்துட்டா அவங்களுக்கு தீர்க்கமான ஒரு ஆயுள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையில இருக்குது. இருந்தாலும் தற்கொலைக்கு என்ன பாவங்கள் அப்படின்னு பார்க்கும்போது தற்கொலைக்கும் எட்டாம் பாவங்கள் தான். எட்டாம் பாவம், அதே மாதிரி ஆறாம் பாவம், ஏழாம் பாவம், ரெண்டாம் பாவம், பன்னெண்டாம் பாவம். ஒரு லக்னாதிபதிக்கு காலபுருஷ ரீதியாக ஒன்னாம் பாவங்கிறது மேசத்தை எடுத்துக்கலாம். ஆறாம் பாவங்கிறது எதிரியை குறிக்கக்கூடிய பாவம். ஆறாம் பாவங்கிறது எதிரியை குறிக்கக்கூடிய பாவம். அப்ப அந்த பாவமும் ஒரு எதிரினால ஒரு பிரச்சனைனால் ஒரு ஒரு தற்கொலை பண்ணிக்கிறதும் அப்படிங்கிற ஒரு தன்மையில கடனுக்காக நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்குவாங்க. ஏன்னா கடனுங்கிற பாவம் எது? ஆறாம் பாவம். பொது பொது மத்தியில் நம்ம வந்து தலை நிமிர்ந்து நடக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கடனுக்காக தற்கொலை பண்ணிக்கூடியது ஆறாம் பாவம். அது தற்கொலைக்கு உண்டான பாவங்கள். அடுத்ததாக சொல்லக்கூடியது பன்னெண்டாம் பாவம். அதாவது காணாம போறது.
நம்ம போன வாரத்துல ஒரு ஜாதகத்தை போட்டோம், அந்த ஜாதகர் இன்ன வரைக்கும் காணாமல, எங்க இருக்காருன்னே தெரியல அப்படிங்கிறது அந்த பன்னெண்டாம் பாவத்தை சொல்லக்கூடிய இடம் தான். பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் பன்னெண்டாம் பாவம். அப்ப இந்த பாவங்கள் எல்லாம் நமக்கு சுட்டி காட்டும் அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்ப அந்த பாவத்துல உட்கார்ந்து ஒரு கிரகம் ஒரு கிரகம் வந்து தசா காலங்கள் நடத்துதுன்னா அது எந்த மாதிரி நடத்துது, சுப கிரக பார்வையோட நடத்துதா, இல்ல அது அசுப கிரகத்தோட பார்வையோட நடத்துதா, எந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்குது என்பதை நம் அந்த ஜாதகத்துக்கு பார்த்து ஒரு கணிதம் போடலாம், ஒரு கணக்கு சொல்லலாம் என்பதுதான் உண்மையான நிலைப்பாடு. இருந்தாலும் எந்த ஒரு ஜாதகத்துக்குமே லக்கினம் வலுப்பெற வேண்டும். அதாவது இந்த பாவங்களை எல்லாம் முறியடிக்கக்கூடிய தன்மை எதுக்கு இருக்குதுன்னா லக்னாதிபதிக்கு மட்டும், லக்கணத்துக்கு மட்டுமே உள்ளது. ஒரு லக்னாதிபதி வலுவா இருந்தா அவருக்கு ஆயுள் தீர்க்கமா இருக்கும். அதே மாதிரி எட்டாம் இடம் வலுவா இருந்தா அவங்களுக்கு ஆயுள் தீர்க்கம், மூணாம் இடமும் வலுவா இருந்தா ஆயுள் தீர்க்கம். அப்ப இந்த தற்கொலைக்கு ஏன் இந்த பிரச்சனை வருகிறது, எதனால இவங்க தற்கொலை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு லக்னாதிபதிக்கு ஒரு ஐந்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய இடம்தான் ஆள் மனசு. அந்த ஆள் மனசை வீழ்த்தக்கூடிய பாவம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆள் மனசை வீழ்த்தக்கூடிய பாவம் ரெண்டாம் பாவம், அதுக்கு ஆறாம் பாவமா வரக்கூடியது. அதாவது ஆறாம் பாவம் தான் தற்கொலையை உண்டாக்கக்கூடிய பாவமும் ஆறாம் பாவம் தான். அதனாலதான் நிறைய பேர் இந்த வெளி உலகத்துல வந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கும், தன்னை தானே சூசைடு பண்ணிக்கிறதுக்கும், ஆஹ் ஒரு மருந்து குடிச்சு இறக்குறதுக்கும், அதே மாதிரி விஷம் அதாவது தூக்கு மாட்டி இறப்புறதுக்கும், ஆஹ் ஒரு ஃபயர் வச்சுக்கிறதுக்கெல்லாம், ஒரு தீ இது நெருப்பு வச்சுக்கிறதுக்கெல்லாம் அந்த காரணமே ஆறாம் பாவம் தான். ஆறாம் பாவம் வந்து நம்ம சொல்லுவோம் ஒரு ஜாதகத்தில் போராடக்கூடிய பாவம். ஒரு மனிதன் வாழ்க்கையில வந்து போராடி ஜெயிக்கணும்னா ஆறாம் பாவம் வலுவா இருந்தால் தான் போராடி ஜெயிக்க முடியும். ஆறாம் பாவம் லக்னாதிபதியோட ஆறாம் பாவம் வலுத்துருச்சுன்னா அவன் வந்து வாழ்க்கையே போராட்டம், அப்புறம் எல்லாமே கடன் அதிகமாயிரும், நோய் அதிகமாயிரும், பிரச்சனை அதிகமாயிரும், ஏண்டா வாழ்றவனு ஆறாம் பாவத்துக்குள்ள சிக்கி சீரழிஞ்ச மாதிரி அவன் தன்னை மாய்த்து கொள்ளக்கூடிய தன்மை வந்துவிடும். அப்ப ஆறாம் பாவம் வலுப்பெற்றுச்சுன்னா அவங்க வாழ்க்கையில நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு பிரச்சனை சிக்கி அதனாலே இவங்க வந்து தன்னைத்தானே மாய்த்து கொள்ளக்கூடிய பாவமும் ஆறாம் பாவம். ஏன்னா ஐந்தாம் பாவம் ஆள் மனசுக்கு ரெண்டாம் பாவம் கூடியது ஆறாம் பாவம். அப்ப ஆறாம் பாவமும் ஐந்தாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவம் அது ஒரு மார்க்கம் தான். ஒவ்வொரு பாவத்துக்கு ரெண்டாம் பாவகம் ஒரு குடும்ப பாவம்னு சொல்லுவோம், தனபாவம்னு சொல்லுவோம், வாக்கு பாவம்னு சொல்லுவோம். அதே வந்து மாரகத்தை செய்யக்கூடிய பாவமும் ரெண்டாம் பாவம் தான் அப்படிங்கிற தன்மை ஆறாம் பாவத்துக்கு உண்டு. அடுத்ததாக இந்த ஆறாம் பாவத்தை செயல்பட வைப்பதும் வலிமை இழப்பதும் செய்வது என்னன்னா, ஒவ்வொரு பாவத்துக்கும் அதுக்கு நேர் ஏழாம் பாவத்தை தான் நம்ம சொல்லுவோம். இப்ப ஆறாம் பாவத்துக்கு வரக்கூடிய பாவம் ஏழாம் பாவமா வருது பன்னெண்டாம் பாவம். அப்ப அந்த பன்னெண்டாம் பாவமும் இவங்களுக்கு வந்து சரியான ஒரு சப்போர்ட் தன்மை இல்லைன்னா இவங்களுக்கு வந்து அந்த ஒரு, ஏன்னா ஒரு கடன் வாங்கிட்டானா அந்த கடனை வந்து இவங்களால கட்ட முடியலன்னா அதுக்கு வர நண்பர்கள், துணைவியார் யாரோ சப்போர்ட் பண்ணணும். ஒரு பிரச்சனைக்கு வந்து சப்போர்ட்டு, ஒரு பக்கபலம், ஒரு தைரியம் சொல்லக்கூடிய இடத்துக்கு இந்த மாதிரி நண்பர்களோ யாரோ ஒருத்தர் இருந்தாலும் இருந்துட்டா அவங்கள காப்பாத்திடலாம், இல்லாட்டி காப்பாற்ற முடியாது என்ற ஒரு நிலைப்பாடு. அப்ப ஒவ்வொரு பாவத்துக்கும் ஏழாம் பாவம் மாரகம்னு சொல்றோம்.
அந்த ஏழாம் பாவம் வந்து நல்ல சப்போர்ட்டா இருந்தா அவங்களுக்கு ஆயுள் மாரகத்தை கொடுக்காது. ஏன்னா மாரகம் என்பது அது வந்து ஒரு விபத்தில் நடக்கலாம், திடீர்னு அசம்பாவிதம், நமக்கு தெரியாம நடப்பது தான் மாரகம். ஆனா ஒரு ஜாதகருக்கு தெரிஞ்சு நடப்பது தற்கொலை. தற்கொலைங்கிறது வேற, நம்ம மாரகங்கிறது வேற, விபத்துங்கிறது வேற. அப்ப தற்கொலைங்கிறது தெரிஞ்சே செய்வது. அதாவது நம்ம என்னமே இந்த சமுதாயத்தில் இருக்கிறதுக்கு ஒரு அருகதை இல்லை, நமக்கு வந்து தீர்க்க முடியாத ஒரு நோய் உள்ளது, இனிமே நமக்கு அதுக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தற்கொலை பண்ணிக்குவாங்க. அடுத்ததாக நம்ம தலைக்கு மேல கடன் வந்துருச்சு, இனிமே நம்ம அந்த கடனை வந்து கட்ட முடியாது, இனிமே நம்ம வந்து எல்லாத்தையும் வித்து இழந்து நம்ம வாழ முடியாது, தலை நிமிர்ந்து வாழ முடியாது அப்படின்னு ஒரு மரியாதை மரியாதை இல்ல நமக்கு எதுவுமே கிடைக்காது அப்படின்னு சொல்லி ஒரு தற்கொலை பண்ணிக்குவாங்க. நோயினால ஒரு தற்கொலை பண்ணிக்குவாங்க, கடனால தற்கொலை பண்ணிக்குவாங்க. இதெல்லாம் எங்க இருக்குதுன்னு பார்த்தா ஆறாம் பாவத்துக்குள்ளதாங்க இருக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தில் ஆறாம் பாவம், அது அந்த பாவங்கள் வந்து அதை உபஜயஸ்தானம்னு சொல்ற மூணு ஆறு பதினொன்னு. இந்த மூணு ஆறு பதினொன்று உபஜயஸ்தானம் வெற்றி ஸ்தானம் வந்தாலும் அந்த பாவங்கள் வந்து வலிமையா இருந்துச்சுனாலும் பிரச்சனை, வலிமையற்ற கிரகங்கள் போய் அதில் அமர்ந்துட்டாலும் பிரச்சனை. இந்த பாவங்கள் வலுத்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த எண்ணங்கள் பிரதிபலிக்கும் வண்ணமாக வந்து விடுகிறது. அதாவது லக்னாதிபதியோட ஆறாம் பாவம் வலுத்துச்சுன்னா இதுல எல்லாம் சீரியதை சிக்கிக் கொள்வார்கள், ஜாதகர் சிக்கிக் கொண்டு மாட்டிக்கொள்வார்கள் அப்படிங்கிற ஒரு தன்மை. இப்போ சமீபத்தில் நான் பார்த்த ஒரு அனுபவத்தின் உணர்ந்த ஒரு ஜாதகர், அதாவது ஒரு பெண் ஜாதகம் தான், ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது பிறந்து வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி நாற்பது நிமிஷம் ஏஎம், நாமக்கல் மாவட்டத்தில் பிறந்ததுதான். இந்த பெண் வந்து கடக லக்கணத்தில் பிறந்துச்சு. கடக லக்கணத்தில் பிறந்து நட்சத்திரம் வந்து பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரம், கேது மகாதிசை ஒரு வருஷம் நாலு மாசம் இருபத்தொரு நாள் இருப்புங்க. இந்த ஜாதகி வந்து ஒரு பெண்மணி. இவங்களுக்கு ரெண்டு குழந்தை பிறந்துருச்சு. திருமணமாகி ரெண்டு குழந்தை பிறந்துருச்சு. பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ஏன் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னா, அந்த காலகட்டங்கள் தசா காலங்கள் பாருங்க. அதாவது இந்த பெண்ணுக்கு வந்து கேது மகாதிசை ஒரு வருஷம் நாலு மாசம் இருபத்தொரு நாள் இருப்பு. அதுக்கு அடுத்து வரக்கூடிய சுக்கிர மகாதிசை இருபது வருஷ காலம். அதுக்கு அடுத்து வரக்கூடிய சூரிய மகாதிசை ஆறு வருஷ காலம், இருபத்தேழு வயசு. இருபத்தேழு வயசுல இந்த பெண்ணுக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு. சூரிய திசையில் திருமணம் ஆகி சந்திர திசையில் குழந்தை பிறந்துருச்சு, ரெண்டு பெண் குழந்தை பிறந்துருச்சு. ஆனா அந்த சந்திர திசை சனி புத்தியில் இந்த பெண் வந்து தற்கொலை பண்ணிக்கிச்சு. சனி சந்திர திசை சனி புத்தி சனியோட அந்தரம், அதுல தற்கொலை பண்ணிக்கிச்சு. அப்ப இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது எனக்கு இந்த இன்னைக்கு கேட்டனால இந்த ஜாதகம் எனக்கு ஞாபகத்துக்கு வருதுன்னு வச்சுங்களேன். ஏன் அப்படின்னு பார்த்தா, ஏழாம் இடத்த அதிபதி சனி பகவான் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டார். நான் ஆறாம் இடம் தற்கொலை பாவம் என்று சொல்லியிருந்தேன். ஆறாம் இடம் தற்கொலை பாவம் என்று சொல்லியிருந்தேன். இந்த ஜாதகத்தில் ஏழுக்கும் எட்டுக்கும் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் ஆறாம் பாவத்தில் போய் அமர்ந்துட்டார். அந்த ஆறாம் பாவங்கிறது என்ன சொல்றோம்? கடன், நோய், எதிரி, பிரச்சனை, வம்பு வழக்கு, இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். அப்ப இந்த பெண்ணுக்கு வந்து பிரச்சனை, அதாவது வேலைக்கு போய் சம்பாரிச்சு பெண்களை காப்பாற்றணுங்கிற ஒரு மன தைரியம் இருக்கணும். அதே மாதிரி இந்த பெண்ணுக்கு அந்த தைரியம் இருந்தாலும் கடன் வாங்கி அந்த கடனில் பிரச்சனையாகி கணவர் வேலைக்கு போகாதனால இந்த குழந்தைங்களை இந்த பெண்ணை பார்க்கறதுனால இந்த பெண்ணு ஒரு நோயினால் ஒரு பாதிக்கப்பட்டு மன உளைச்சலாகி இனிமேல் நம்ம வாழ முடியாதுங்கிற ஒரு நிலைமைக்கு போய் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த தற்கொலை தூண்டுதல் காரணம் யாருன்னா, சந்திர மகா திசை கர்மஸ்தானத்துல போய் உட்காந்துட்டார். எந்த இடம்? பத்தாம் இடத்துல போய் உட்காந்துட்டார். இப்போ பத்தாம் இடங்கிறது வந்து கர்மஸ்தானம். ஆனா சந்திரனோட தசையில சனி புத்தியில இந்த ஜாதகத்துக்கு மாரகத்தை கொடுத்துச்சு. சனி ஆயுள் காரகன், ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கறாரு. ஆனா ஆயுள் ஸ்தானத்துல பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் உட்காந்துட்டார். அந்த எட்டாம் அதிபதியா வரக்கூடியவர் யாருன்னா சனி பகவான் ஆறுக்கு போயிட்டார். எட்டாம் அதிபதி ஆறுல இருந்தா விபரீத யோகம்னு சொல்றோம். இங்க சந்திர மகாதில சனி சந்திரன் புனர்பூ தோஷம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஆனா சனிக்கு திரிகோணத்தில் சந்திரன், சந்திரனுக்கு திரிகோணத்தில் சனியும் அப்படிங்கிற ஒரு தன்மை இந்த ஜாதகத்துக்கு. அப்ப இந்த சனி பகவானை யாரு பாக்குறான்னு பாத்தீங்கன்னா, லக்னாதிபதி லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரனும் ச செவ்வாயும் சேர்க்கை, சுக்கிரனும் செவ்வாயும் சேர்க்கை பெற்று இந்த ஜாதகத்துக்கு சனியை வந்து ஆ ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பாக்குறாங்க. பார்க்கும்போது இவங்களுக்கு என்ன ஆகுது? இவங்களுக்கு ஆறாம் இடம் வந்து நல்ல வலுவாயிருச்சுங்க, நல்லா வலுப்பெற்றுச்சு. ஆறாம் இடம் வலுப்பெற்றதுனால என்னாச்சு? இவங்களுக்கு அந்த தற்கொலை எண்ணங்கள் மேலோங்கி நின்றுச்சு. அப்போ வீட்டிலேயே இவங்க வந்து சு கைத்த மாட்டி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு குழந்தை இருக்குது, கணவர் சரியில்லாதனால கணவர்னால இனிமே நம்ம குடும்பத்தை காப்பாற்ற முடியாது, அந்த குழந்தைய நினைக்காம இனிமே நம்ம வாழ்றது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பிரச்சனையை அனுபவிச்சு இவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறத ஒரு தன்மையை இந்த ஜாதகத்துக்கு சுட்டி காட்டுது. ஏன் சுட்டி காட்டுதுன்னா, லக்னாதிபதி போய் கர்மஸ்தானத்தில் தனிச்சு சந்திரன் இருக்காரு. அந்த சந்திரனுக்கு வீடு கொடுத்தவனும் போய் பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ தற்கொலைக்கு உண்டான பாவங்கள் ஆறு எட்டு பன்னெண்டு ரெண்டு இந்த பாவங்கள் ஏழாம் பாவங்கள் இதெல்லாம் தொடர்பு வலுவா இருந்துச்சுன்னா இவங்களுக்கு அந்த தைரியமான ஒரு தற்கொலை எண்ணங்களை மே எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை நான் அனுபவத்தின் உணர்ந்த ஒரு நிலைப்பாடு ஜாதக ரீதியாகவும் நம்ம காலபுருஷ ரீதியாகவும் பாவங்கள் சுட்டி காட்ட ஒரு நிலைப்பாட்டையும் இந்த ஜாதக வழியாகவும் அது சரியா வருகிறது என்ற ஒரு கருத்தையும் இந்த பராசர ஜோதிடமணி மன்றத்தில் முன்வைக்கிறேன். ஆஹ் இந்த ஜாதகத்தில் சந்திரமகா திசை கேதுவோட சாரத்தை பெற்று அந்த கேதுவும் ரெண்டாம் இடத்துல மாரகஸ்தானத்துல அமர்ந்த நாள் அந்த மாரகத்தை இந்த ஜாதகத்தை கொடுத்துச்சு. ஜாதகத்திலே மாந்திங்கிற ஒரு கிரகம் இருந்தனால எப்படி இந்த பெண் தற்கொலை பண்ணிக்கிச்சுங்கிறது இன்று வரைக்கும் ஒரு புரியாத ஒரு புதிராகவே இருக்குது அனைவருக்குமே. யாருக்குன்னா அவங்க பெற்ற தாய்க்கே இருக்குது என்ற ஒரு நிலைப்பாடும் இருக்குதுன்னு வச்சுங்களேன். அந்த அளவுக்கு இந்த ஜாதகத்தோட உண்மை நிலையை இந்த பராசர மணிமன்றத்தில் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.